நான் சொல்லிடுறேன். ஆறுமணி கிளேசமாகிய எனது பாசமிகு தம்பி கல்விமணி சேர்ந்த கே எம் மணிமாறன் அவர்களுக்கு மேலப்பிடாவூர் கிராமத்தின் சார்பாக பொன்னாடை பெற்றுகிறார்கள். அழகராஜன் இங்கே தான் இருக்கார், வருவார், இருங்க, முதல் பக்கம் எடுத்து போடுங்க. மிருதங்க சக்கரவர்த்தி மதுரை சேர்ந்த மதிப்புக்குரிய தம்பி டி எஸ் சிவா அவர்களுக்கு கிராமத்தின் சார்பாக பொன்னாடை பெற்றுகிறார்கள். பழைய வாத்திய புகழுமாகிய புளியங்குளத்தை சேர்ந்த மாப்பிள்ளை சத்தியவான் அவர்களுக்கு கிராமத்தின் சார்பாக பொன்னாடை பெற்றுகிறார்கள். சிறந்த முறையில் தாளவாசிக்கும் நாலூரை சேர்ந்த போஸ் அவர்களுக்கு கிராம சார்பாக பொன்னாடை பெற்றுகிறார்கள். இங்கு சிறந்த முறையில் ஒளி ஒளி அமைத்துக் கொண்டிருக்கும் மேல வாங்க தீனா சவுண்ட் சர்வீஸ் அவர்களுக்கு முன்னாடி பெற்றுகிறார்கள். அதே மாதிரி நானும் தேவையான சகடகாளி சகடகாளி சரவணா சரவணா வேண்டியவர் சீனியர் ஏற்பாடு செய்த சரவணன் அவர்களுக்கு முன்னாடி பெற்றுகிறார்கள்.
வெற்றி வரும் பாரு, யாரு மண்ணில் கொண்டு கூறு, வாழ்க்கை ஒரு போராட்டம் தான், நீ ஜெயிக்க போற போர் வீரன்.
பாட்ட முடியும் நாடக அமைப்பாளருமாகிய, ஏன்னா அந்த பொன்னாடபுரத்தில் பெரிய விஷயம் இல்லை, அமைப்பாளர் தான் பெரிய விஷயமே நாடகத்தில். அவர் தான் நல்ல நடிகை தேர்வு தேர்வு செய்த அமைப்பாளர். பொதுக்குளத்தை சேர்ந்த பாசமுக எனது அண்ணன் வி எம் அழகுராஜ் அவர்களுக்கு இங்கு மேலப்பிடாவூர் கிராமத்தை சார்பாக பொன்னாடை பெற்றுகிறார்கள். டிரைவர் சரவணன் சீனியர் ஏற்பாடு செய்த டிரைவர் சரவணன் மாப்பிள்ளை அவர்களுக்கு இங்கு மேலப்பிடாவூர் கிராமத்தை சார்பாக பொன்னாடை பெற்றுகிறார்கள். என்ன சொல்றேன், லாஸ்டா சொல்றேன்.
இந்த நாடகத்தில் நகைச்சுவை நடிகர் போட்டோம் போட்டோம் அன்பண்ணார்
அவனுக்கு போட்டு கொடுத்தா பிரகாஷ்
பிரகாஷ் பிரகாஷ்
கார்த்தி
நகைச்சுவை நடிகர் அன்பண்ணன் சின்னராஜா அவர்களுக்கு நமது கிராமத்தின் சார்பாக பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்துகிறார்கள்.
சேச்சா
உள்ள போட்டு ஆச்சா
எல்லாம் அவன் கேலி பண்ணலாம் மாப்பிள்ளை. ஏன்னா உங்களுக்கு அறிவு சோத்த தின்னுங்க பிய தின்னீங்களா மாமாவா?
அண்ணே ஏ விடுங்க மாமா, ஏன் மாமா கோபப்படுறீங்க? அது என் தங்கச்சி சிந்து சிந்துஜா என் தங்கச்சி.
பொன்னாடை பொருத்தி யாரு சுமதியா? பொன்னாடை பொருத்தி எனக்கு அவங்க அம்மா தான். பொன்னாடை பொருத்தி மரியாதை செலுத்திய மேலப்பிடாவூர் கிராம பொதுமக்களுக்கும் விளையாட்டு கமிட்டியாளர்களுக்கும் அமைப்பாளர் அண்ணா அழகுராஜா சார்பாக நன்றி நடிகர். வணக்கம் வணக்கம் வணக்கம்.
தற்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கும் வள்ளி திருமண நாடகத்தை முழுவதுமாக நன்கொடை அளித்த சிங்கப்பூர் பிரதேசத்தை சார்ந்த எஸ் பாலமுருகன் மகேஸ்வரி, ஏ ஆனந்த முருகன் பிரியா மகன் அகதீஸ்வரன், M Rajasekar Aarthi, S Pothuraja Kanchana, S Satheeswaran Kalpana ஆகியோரின் சார்பாக மாமா சேதுராமா அவர்களை மேடை கலைக்கின்றோம்.
நீ பொட்டு வச்ச தங்க கொட ஊருக்கு நீ மகுடம், நாங்க தொட்டு தொட்டு இழுத்து வரோம்.
தற்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கும் அனைத்து திருவிழாக்களையும் முன்னின்று வழிநடத்தும் மூத்த வழக்கறிஞர் மாமா செல்வராஜ் அவர்களை மேடை கலைக்கின்றோம்.
போல மனம் படைத்த மன்னவனே, பனித்துளிய போல குணம் படைத்த தென்னவனே.
காவல் காவல்துறை அலுவலர் சிப்காட் காவல் ஆய்வாளர் அவர்களை மேடை கலைக்கின்றோம்.
வா தம்பி, கார்த்திக் வாடா.
இந்த போட்டோல பார்த்திருப்ப, சினிமால பார்த்திருப்ப, டிவில பார்த்திருப்ப, ஏன் கூண்டுல கூட பார்த்திருப்ப. கம்பீரமா காட்டுல நடந்து பார்த்திருக்கியா?
பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்திய மேலப்பிடாவூர் கிராம பொதுமக்களுக்கும் அன்பு மாப்பிள்ளை கண்ணன் அவர்களுக்கும் சிப்காட் காவல்துறையின் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
பொன்னாடை பொறுத்து மரியாதை செலுத்திய மேலப்பிடவூர் கிராம பொதுமக்களுக்கும் விழா கமிட்டியார்களுக்கும் நாடக அமைப்பாளர் அண்ணா அழகுராஜா அவர்கள் சார்பாக நன்றி வணக்கம். அதே மாதிரி பத் வெடிய பவன் பயலுக்கு தான் நீங்கள் இந்த வான வெடிக்க போடுறவங்க நிப்பாட்ட முடியாது. இந்த வெடி முடிச்சோன்னா அப்படியே நிப்பாட்டிக்கோங்க. ராஜபாட்டு வரும்போது ஒரு மூன்றரை மணிக்கு போடுங்க.
அனைத்து திருவிழாக்களிலும் ஒத்துழைப்பு நல்கும் மாமா முருகானந்த மாமா அவர்களை மேடை கலைக்கின்றோம்.
ஆ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு தமிழ்நாட்டில் கொஞ்சம் கவனமாக பாருங்க, அதுக்கப்புறம் நீங்கள் பேசுங்க, ஆரவாரம் பண்ணுங்க. இன்னைக்கு தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டு மக்கள் இருக்காங்கன்னு நினைச்சிட்டு இருக்கீங்க, நூற்றுக்கு நூறு பொய். நீ தமிழ்நாட்டுக்குள்ள அதிகமாக இருக்கிறாரு தெரியுமா? வட மாநிலத்திலிருந்து தான் தமிழ்நாட்டுக்காரங்க தமிழ்நாட்டுக்குள்ள முக்கால்வாசி பேர் உள்ள இருக்கிறாங்க. மதுரையில போய் பாருங்க, டோல்கேட்ல ஐம்பது பேர் நிற்கிறாங்க, ஹோட்டல்ல இருபத்தஞ்சு பேர் நிற்கிறாங்க. இன்னும் தமிழ்நாட்டில் ஒரு பத்து வருஷம் கழிச்சு பாருங்க, தமிழ்நாட்டுக்காரங்க உள்ள இருக்க மாட்டாங்க, வட மாநிலத்துக்காரங்க மட்டும் தான் உள்ள இருக்க போறாங்க. நூத்துக்கு நூறு உண்மை. அதே மாதிரி பாத்தீங்கன்னா கொஞ்சம் அமைதி. இந்த வட மாநிலத்துக்காரங்க சாப்பாடு பார்த்துருக்கீங்களா? சிக்கன் ரைஸு, சிக்கன் நூடுல்ஸு, அதே மாதிரி பார்த்தா புரோட்டா, சவர்மா, பானிபூரி. இந்த சவர்மாலாம் பார்த்துருக்கீங்களா? இந்த கட்டையில தொங்கும் பீ ஒழுகுற மாதிரி பொல பொலன்னு ஒழுகும். ஆமா, இந்த பானிபூரி எல்லாம் இந்த தாய்மார்கள் வாங்கி சாப்பிட்றீங்களே, ஆசை ஆசையா வாங்கி பிள்ளைகளுக்கு கொடுக்குறீங்களே, அதுல என்ன பண்றாங்க நீங்க தெரியுமா உங்களுக்கு? இந்த ஓட்டையை போட்டு உருளைக்கிழங்கு வைக்கிறாங்களே, மொதல் அவன் ஒண்ணுக்கு இருந்துரு கை கழுவுனா உங்களுக்கு தெரியுமா? அவன் மூத்திரத்தை வாங்கி குடிச்ச மாதிரி லவக்க லவக்குன்னு வாங்கி குடிச்சிட்டு போயிடுறேன் நம்மளும் தான். அது மாதிரி இல்லாம அமைதி காத்து கருள பூதி உங்களுக்கு என்ன சொல்ல வரேன்னா, மற்றும் சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை வட்டம் மேலப்பிடாவூர் கிராமத்தில் அருள் அருள் வாழ்த்து வரும் மற்றும் ஸ்ரீ பூர்ண புஷ்பகலா தேவி சமேத ஸ்ரீ வெள்ளாரப்பன் என்ற முத்தையா ஐயனார் ஆலய முதலாம் ஆண்டு வருடாபிஷேக விழா முன்னிட்டு புகழ்பெற்ற அண்டையில கொண்டு புதுக்குளத்தை சேர்ந்த பாசமுகையான அண்ணன் வி எம் அழகுராஜா அவர்கள் குழுவினரால் ஸ்ரீ வள்ளி திருமண நாடகம் அது விமர்சையாக நடைபெற காத்துக் கொண்டிருக்கிறது. சென்ற இடமெல்லாம் தனக்குருபானை வெற்றி உரையாடி வரும் நாடகராஜா நாடக கலைமகன் நாடக விடுவெளியுமாகிய மறைந்த மாமேதை டி ஆர் மகாலிங்கம் அவர்களை கொள்ளு பேரனுமாகிய மதுரையைச் சேர்ந்த அருகாமையில கருவனூரை சேர்ந்த மாப்பிளை வசீகரன் அவர்கள் நாடகத்தில் வேலன் வேடன் விருத்தனாக நடிக்க காத்துக் கொண்டிருக்கிறார். கோயிலிசை பாட வந்த வானம்பாடி இன்னிச மாமகில் வசன பேரரசு இசைக்குழுமாகிய கவிக்குழுமாகிய திரைப்பட புகழுமாகிய மதுரை சேர்ந்த கே திலகாஸ்ரீ அவர்கள் நாடகத்தில் வள்ளி நாயகி நடிக்க காத்துக் கொண்டிருக்கிறார். பாட்டுக்கு நானா எனக்கு பாட்டா என்று சொல்லுவரும் வசன வாக்கு சாதுர்த்த மன்னன் மகிரிய மேலூர் அருகாமல்ல வல்லாளப்பட்டியை சேர்ந்த ஏ சந்தனகுமார் அவர்கள் நாடகத்தில் கலகப்பிரியராக நிற்க காத்து கொண்டிருக்கிறார். ஹலோ. ஹார்மோனிய கலையரசுமாகிய கல்விமணியை சேர்ந்த என்ன உடன்படா சகோதரமாகிய இந்த வான வேடிக்கை போடுறதை முடிச்சிருங்க தயவுசெய்து. விழா கமிட்டியாளர்கள் நீங்கள் தான் சொல்லணும், தெரியும். அதுக்கப்புறம் போட வேணாம்னு சொல்லுங்க. ஏன்னா இந்த வான வேடிக்கைன்றது முறைப்படி நாடகத்தில் ராஜபாட்டு வரும்போது தான் மூன்றைக்கு போடணும். பபுனு வரும்போது போட முடியாது. இப்போ பாட முடியாது, பேச முடியாது, வாசிக்க முடியாது. அந்த சத்தம் கேட்காது, இந்த சத்தம் கேட்காது. இந்த வெடியை எவன் கண்டுபிடிச்சான்னு தெரியல. அது விசாட்டம் முக்கால் மணி நேரம் ஒரு மணி நேரம் அதுவா புடக்கு புடக்கு புடக்குன்னு வெடிச்சுக்கிட்டே தெரியுது. ஆமாம்,
ஒரு வாடாச்சு, ஒரு வாடாச்சு,
முடிக்கட்டும் முடிக்கட்டும்.
ஒரு வாடாச்சு.
இருங்க இருங்க, அந்த ஒரு அந்த வான வெடிக்க முடியும். பாடுறது என்ன பாடுறாங்க என்ன பேசுறாங்க தெரியாது. எங்க முடிஞ்சா? ஆறு மணி கலையரசுமாகிய கல்விமணியை சேர்ந்த என் உடன்புற சகோதரனுமாகிய கே எம் மணிமாறன் அவர்கள் நாடகத்தில் ஆறு மணி பின் பாட்டு.
ஏன் ஊரு மதுரை பக்கம், ஏன் பாட்டு மனசில் நிற்கும், நான் பாடும் நேரம் ராப்போதுதான். நீர் தூங்கும் நிலமும் தூங்கும், ஆகாய நிலவும் தூங்கும், நான் தூங்க மாட்டேன் ராக்கோழிதான். என்னோடு நூலும் இல்ல, என்னோடு வாழும் இல்ல, என்னோடு நூலும் இல்ல, பின்னோடு வாழும் இல்ல காத்தோடு போகும் காத்தாடினா. ஏ ஊரு மதுரை பக்கம் ஏம்பாட்டு மனசில் நிற்கும், நான் பாடும் நேரம் ராப்போதுதான். யாராரோ ஆசைப்பட்டா சேர்த்து வைக்கும் அன்ன கிளியே, ஓ வாழ்க்கை என்ன ஆச்சு நான் கேட்கிறேன். ஊரார ஏத்தி விட்டு ஏணி நிற்கும் தன்னந்தனியே, அது போல ஒண்ணுத்தானே நான் பார்க்கிறேன். விதியோடு போது அடி தங்கச்சி, குடிகார அண்ணே இனி ஓங்கச்சி. பாட்டாளே சோகம் தீரும் அதனால பாடுறேன். ஏன் ஊரு மதுரை பக்கம் ஏன் பாட்டு மனசில் நிற்கும், நான் பாடும் நேரம் ராப்போதுதான். எல்லோர்க்கும் வாழ்க்கை இங்கு எண்ணம் போல வாய்க்காதம்மா, வாய்க்காட்டி விட்டு தள்ளு.